வணக்கம். தஞ்சாவூருக்கு போன முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கரும்பு விவசாயிகள் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஆட்சியோட லட்சணம் அந்த மாதிரி இருக்கு. அதே போல இந்த ஆட்சியில ஸ்டாலினோட உருவம் பொறிச்ச சுவரொட்டியை நோக்கி ஒரு மூதாட்டி செருப்பு எடுத்து வீசி எறிஞ்சா. ஏன்னா ஸ்டாலின் மீதான கோபம், ஆட்சி நிர்வாகத்தின் மீதான அதிருப்தியின் வெளிப்பாடு. அதே போல வந்து ஒரு பட்டமளிப்பு நிகழ்வுக்கு வந்து ஐயா ஸ்டாலின் போறாங்க. அங்க மாணவிகள் வந்து கருப்பு துப்பட்டா அணிவதற்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. கருப்பு துப்பட்டா அணியவங்கெல்லாம் அணிஞ்சிருக்கவங்கெல்லாம் அதை கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா எந்த மாணவியாவது இந்த ஆட்சி மீதான கோபத்துல கருப்பு துப்பட்டாவை எடுத்து கருப்பு கொடி போல காட்டிட்டா அசிங்கமா போயிரும்ல, அந்த எண்ணம் தான். இப்ப நேற்றைய தினம் பாக்குறப்ப தமிழக டிஜிபி ஒருத்தர் நீதிமன்றத்தால கைது செய்ய சொல்லி சிறைக்கு அனுப்ப போட்டிருக்காரு. அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்லாம் காரி துப்புறாங்க. ஒரு டிஜிபி வந்து காவல்துறை உடையிலே இருக்காரு, அவர் சிறைக்கு போறாருன்னா இது tamilnadu அரசுக்கு, தமிழ்நாட்டோட முதலமைச்சருக்கு அசிங்கம், அவமானம் அப்படின்னு காரி உமிழ்றாங்க. இப்படி திமுகவோட ஆட்சி சந்தி சிரிச்சு போய் நிக்குது. குறிப்பா திமுகவுக்காக வாக்கு கேட்டவங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்தினவங்க அவங்களே திமுக வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. அந்த லட்சணத்துல திமுகவோட ஆட்சி நிர்வாகம் இருக்கு. இந்த சமயத்துல கலைஞர் தொலைக்காட்சியில நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தினா, முதலமைச்சருக்கு ஆப்பிரிக்க பழங்குடியினர் வாழ்த்து, முதலமைச்சருக்கு ஆப்பிரிக்க பழங்குடியினர் வாழ்த்து அப்படிங்கிற தலைப்புல ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, பழங்குடியின மக்களுக்கு tamilnadu அரசு செய்து வரும் திட்டங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான தான்சானியாவில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட புகைப்படத்தை வச்சு அவங்களோட பாரம்பரிய நடனத்தாடி வாழ்த்து தெரிவிச்சாங்க. அந்த காணொலி வந்து, அந்த வீடியோ வந்து வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. இது அங்க சமூக சேவையில் ஈடுபட்டு வரக்கூடிய சுகுமார்னு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மருத்துவர் வந்து படம் பிடிச்சிருக்காருங்கிறது போல காட்டுறாங்க. அந்த சுகுமார் தான் தெரிவிச்சாராம், அதாவது பழங்குடி மக்களுக்கு வந்து ஸ்டாலின் என்னெல்லாம் பண்றாரு அப்படின்னு அவர் தான் காமிச்சு சொன்னாராம். அதனால அவங்க ஸ்டாலினுக்கு வந்து ஆப்பிரிக்காவோட தான்சானியாவை வாழக்கூடிய அந்த பழங்குடி மக்கள் வந்து வாழ் சொல்றாங்களாம். நீங்க இதை நம்பித்தான் ஆகணும். எப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலினோட புகழ் வெளிச்சம் அது tamilnadu கடந்து, இந்தியா கடந்து, கடல் கடந்து, கண்டம் கடந்து ஆப்பிரிக்காவோட தான்சானியாவுக்கு போய் அங்க இணையத்தை பயன்படுத்தாத, திணையத்தை பயன்படுத்தாத, அந்த நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தாத அந்த பழங்குடி மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஸ்டாலின் இப்படிப்பட்டவரா, இப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கிறாரா, பழங்குடி மக்களுக்கு இப்படியெல்லாம் செய்யறாரா அப்படின்னு அவங்க வியந்து போய் அவங்க முதலமைச்சர் ஸ்டாலினோட உருவம் பொறிச்சு அந்த ஒரு ஒட்டி போல ஒரு தாளை வச்சுக்கிட்டு அவங்க நடனமாடி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்களாம்.
எப்படியெல்லாம் கதை கட்டுறாங்க, இதை வந்து செய்தியா போடுறாங்க கலைஞர் தொலைக்காட்சியில, முதலமைச்சருக்கு ஆப்பிரிக்க பழங்குடியினர் வாழ்த்து அப்படின்னு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உண்மையை தேடி போய் பார்த்தா இந்த ஆப்பிரிக்காவில் அந்த டான்சனியா போன்ற பகுதிகளில் வந்து கலை குழுக்கள் இருக்கு. பழங்குடி மக்கள் அவங்களுக்கு வேலை என்னன்னா, அவங்கள்ட்ட வந்து இந்தியாவோட காசுக்கு $35, இந்தியாவோட காசுக்கு 3000 ரூபாய் என்னமோ, இந்த 3000 ரூபாய் என்னமோ வந்து அவங்களுக்கு காசு கட்டிட்டாங்கன்னா யாரோட புகைப்படத்தை கொடுத்தாலும் அவங்க வாழ்த்து சொல்லி நடனமாடுவாங்க. இவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லி அந்த காசை கட்டி புகைப்படத்தை கொடுத்துட்டா அந்த அந்த படத்தை வச்சுக்கிட்டு அவங்க நடனமாடி வாழ்த்து சொல்லுவாங்க. இல்ல இவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு ஒருத்தரோட புகைப்படத்தை கொடுத்து இவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னா அந்த 3000 ரூபாய் காசை வாங்கிக்கிட்டு அவங்க நடனமாடி வாழ்த்து சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் பண்ணுவாங்க. இணைய வழியா கூட இது நடக்குது. இணையத்துல கூட இதை நம்ம பதிவேற்றம் பண்ணி நம்ம காசு அனுப்பி அந்த காணொலியை பெறலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அப்ப காசு கட்டினா யாரோட புகைப்படத்தை வேணாலும் வச்சு, யாரோட புகைப்படம் யாரு, இந்த இன்ஸ்டாகிராம்ல வந்து இந்த வாட்டர் மெலான் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார்ல, திவாகர்னு ஒருத்தர், அவரோட படத்தை அனுப்பி இவர் தான் இந்தியாவில தலை சிறந்த ஸ்டார், அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு காசு அனுப்பி வாழ்த்து சொல்ல சொன்னாலும் அந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் வந்து வாழ்த்து சொல்லி நடனமாடுவாங்க. இதான் யதார்த்தம். ஆனா இதை வச்சுக்கிட்டு பழங்குடி மக்கள், ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து அப்படின்னு ஒரு கதை கட்டினாங்க பாருங்க. கூச்சம் நாச்சம்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. மானம் கட்டவங்க, கேடு கட்டவங்க. எவ்வளவு பெரிய விளம்பர விரும்பிகள் பாருங்க. இதை நேத்து இன்னைக்கா பண்ணலங்க, நேத்து இன்னைக்கா பண்ணல. கெண்டகி கர்னல் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாகாணம் கெண்டகி. அந்த கெண்டகி மாகாணம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து கெண்டகி கர்னல்ங்கிற பாராட்டு விருது கொடுத்து பாராட்டுறாங்க அப்படின்னு கட்டினாங்க, கதை கட்டினாங்க. என்னன்னு பார்த்தா கெண்டகி மாநிலத்துல, அமெரிக்காவோட மாகாணம் கெண்டகி, அந்த கெண்டகி மாகாணத்துல பொதுச்சேவைக்காக நிதி வாங்குறாங்க. அப்படி நிதி தர்றவங்களுக்கு கெண்டகி கர்னல் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுக்கப்படுது. அப்படி ஸ்டாலினோட பேரை பயன்படுத்தி அவனை காசு கட்டியிருக்கான். பதிலுக்கு அவங்க கெண்டகி கர்னல் அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு இங்க பதாகைகள் கெண்டகி கர்னலே வருக, கெண்டகி கர்னலே அப்படின்னு இங்க வாழ்த்து பதாகை இல்லை. அப்புறம் 2013ல இதான் சிறப்பான சம்பவம். 2013ல முதலமைச்சரா வந்து அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. எதிர்கட்சி கூட இல்லைன்னு நினைக்கிறேன், கருணாநிதி எதிர்கட்சி கூட இல்லை. அன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி 2013ல அன்னைக்கு அவரோட முகநூல் பக்கத்துல ஒரு பதிவு போடுறார். என்னன்னா, ஆஸ்திரிய நாடு என்னோட தமிழ் பணியையும் சமுதாய பணியையும் பாராட்டி தபால் தலை வெளியிட்டிருக்கு அப்படின்னு முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி வந்து ஒரு பதிவு போடுறார். இவரோட சமுதாய பணியும் தமிழ் பணியையும் பாராட்டி ஆஸ்திரிய நாடு வந்து தபால் தலை வெளியிட்டிருக்கு அப்படின்னு பெருமிதத்தோட அன்னைக்கு கருணாநிதி வந்து முகநூல்ல ஒரு பதிவு போடுறார். யார் அந்த ஸ்டாம்போட இருக்கான்னு பார்த்தா டான் அசோக்னு ஒருத்தன், அவன் தான் இருக்கான். இது என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஆஸ்திரியாவில் பிரான்ஸ்ல காசு கட்டினா 17,000 ரூபாய் என்னமோ காசு கட்டினா யாரு பேர்ல வேணாலும் ஸ்டாம்பு வெளியிடலாமா, யாரு பேர்ல வேணாலும் வெளியிடலாமா. இப்படி காசை கட்டி கருணாநிதி பேர்ல ஸ்டாம்பை வெளியிட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதை கருணாநிதியை கொடுத்து உங்க பேர்ல வந்து ஆஸ்திரிய நாட்டுல ஸ்டாம்பு வெளியிட்டிருக்காங்க, உங்க தமிழ் பணியையும் உங்க சமுதாய பணியையும் பாராட்டி அப்படின்னு கருணாநிதியவே ஒருத்தன் ஏமாத்திருக்கேன். கருணாநிதியே உலகமாக தில்லாலங்கடி, அவரே ஒருத்தன் ஏமாத்திருக்கான் பாருங்க, டான் அசோக்னு ஒருத்தன், ஆஸ்திரிய ஸ்டாம்பு வெளியிட்டுச்சு அப்படின்னு. அதே போல இப்ப வந்து ஸ்டாலினை ஏமாத்திருக்காங்க. ஸ்டாலின்ட்ட போய் ஆப்பிரிக்க பழங்குடிகள் உங்களுக்கு வாழ் சொல்லியிருக்காங்க, வாழ் சொல்லி நடனமாடுறாங்க, அந்த நடனத்தை பாருங்க அப்படின்னு கேலி குத்து, 1-2 கேலி குத்து இல்லை. அதே போல வந்து 2019 20 இந்த காலகட்டத்துல kalaignar seithigal பக்கத்துல வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சியை கட்டமைத்து வரும் முதலமைச்சர் mk Stalin, தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சியை கட்டமைத்து வரும் முதலமைச்சர் mk Stalin ஐநா சபை புகழாரம் அப்படின்னு ஒரு செய்தி. எப்படா ஐநா சபை புகழ்ந்துச்சு அப்படின்னு அந்த இணைப்புல, அந்த செய்தி இணைப்புல போய் பார்த்தா அவன் என்ன சொல்றாங்க, தமிழகத்தில் சிறப்பான ஆட்சியை கட்டமைத்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என ஐநா சபை பாராட்டியுள்ளது என்று வலைதளங்களில் வலம் வரும் வீடியோ ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்கு. வலைதளத்தில் வரக்கூடிய வீடியோ ஒன்றுல முதலமைச்சர் ஸ்டாலினோட ஆட்சியை வந்து ஐநா சபை பாராட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுதா. சரியா, எந்த வலைதளத்துல வந்து அப்படி வந்திருக்கு? பிபிசியில் ஏதாவது வந்திருக்கா? இல்ல வந்து பெரிய பெரிய ஆங்கில இணையதளங்கள், பெரிய பெரிய பன்னாட்டு இணையதளங்கள் அப்படி ஏதாவது வந்திருக்கா? உலக புகழ்பெற்ற இணையதளங்களை வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு இத்து போன யூடியூப் சேனல்ல தமிழ் வச்சிருக்கேன். அம்மாடியோ யாரு பாந்தா ஸ்டாலின், ஐநா சபையை பாராட்டு, மத்திய அரசு உலக நாடுகள் ஆச்சரியம் அப்படின்னு ஒரு மொக்கையா ஒரு தமிழில வடிவமைச்சு ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கேன். அந்த யூடியூப் சேனல் பேர் வந்து சொல்ற அளவு கூட இல்லை, ஒரு மொக்க சேனல். அந்த மொக்க சேனல்ல ஐநா சபையே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டுன்னு ஒரு வச்சு ஒன்று போட்டிருக்கேன். அதுல வந்து பின்னணி குரல் வாய்ஸ் ஓவர்ல வந்து இப்படி எல்லாம் பாராட்டுறாங்க, இந்த ஆட்சியை பாராட்டுறாங்க, இப்படி அப்படின்னு அதுல இருக்குது, திட்டங்களை சிறப்பா இருக்குன்னு பாராட்டுறாங்க அப்படின்னு இருக்கு ஒரு பின்னணி குரல் போட்டு. அந்த காணொலியில ஐநா சபை பாராட்டுதே சொல்றாங்க. ஐநா சபையில யாரு பாராட்டினா, எங்க பாராட்டினாங்க, அதற்கான சான்று என்ன, சோர்ஸ் என்ன, அதற்கான காணொலி சான்று என்ன, இணைய இணைப்பு என்ன, எதையும் சொல்லல. குத்துமதிப்பா அடிச்சு விடுறாங்க. இதை ஒருத்தன் வந்து போட்டிருக்கேன்.
இதை ஒரு சான்றா எடுத்துக்கிட்டு கலைஞர் தொலைக்காட்சி செய்திகள்ல வந்து முதலமைச்சர் சிறப்பான ஆட்சி நடத்தாரு, ஐநா சபை பாராட்டு அப்படின்னு போடுறாங்க. யார் தெரியுமில்ல, கலைஞர் தொலைக்காட்சிக்கு வந்து செய்தி ஆசிரியர் திருமாவேலன் ஒருத்தர். இந்த திருமாவேலன் தான் பெரியோர்களே தாய்மார்களே அப்படிங்கிற தலைப்புல வந்து விகடன்ல வந்து புத்தகம் இருந்தவர், விகடனோட ஆசிரியர் இருந்தவர். அன்னைக்கு மிக கடுமையா ரெண்டு பேரும் திராவிட கட்சியில விமர்சிச்சு கட்டுரையா எழுதி தள்ளினவர். இப்ப காசை வாங்கிட்டு போய் கலைஞர் தொலைக்காட்சி செட்டில் ஆயிட்டாப்புல. இப்ப ஸ்டாலினுக்கு அறிக்கை எழுதி கொடுக்கறது, அதே போல உரை எழுதுறது, இதே போல இந்த ஒண்ணுமில்லாத உப்பு சப்பலா செய்தியெல்லாம் பெருசாக்கி பூதாகரமாக்கி ஐநா சபை பாராட்டு, ஆப்பிரிக்க பழங்குடி வாழ்த்து அப்படின்னு கதை கட்டி வர்றது, இந்த மாதிரி வேலை சில்லறத்தனமான வேலையை தான் இந்த திருமாவளவன் பண்ணிட்டு இருக்காப்புல. நம்ம எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்றாங்க. ஒரு ஆட்சிங்கிறது, ஒரு ஆட்சியை வந்து யார் கொண்டாடுறதுன்னா மக்கள் கொண்டாடணும். எந்த மக்கள் வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறாங்களோ அந்த மக்கள் தான் அந்த ஆட்சியை கொண்டாடணும், சிறப்பான ஆட்சி அப்படின்னு. பெருந்தலைவர் காமராசர் வந்து 9 ஆண்டு காலம் தான் ஆண்டாரு, 9 ஆண்டு காலம் தான். அவர் விளம்பரம் செய்யல. விளம்பரம் செய்யலாம்னு அதிகாரிகள் சொன்னப்ப கூட அந்த விளம்பரம் செய்யற காசுல இன்னும் 4 பள்ளிக்கூடத்தை கட்டிடுவேன் அப்படின்னு விளம்பரத்துக்கு அனுமதி மறுத்தார். ஆனா தலைமுறை கடந்து சந்ததி கடந்து ஆட்சி இப்படிப்பட்ட ஆட்சி வேணும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அது காமராசர் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த காமராசர் ஆட்சியோட பயன்களை வந்து தலைமுறை கடந்து சந்ததி கடந்து அனுபவிச்சு கொண்டிருக்கோம். அவர் கட்டிய பள்ளிக்கூடத்துல நாம் படிக்கிறோம். அவர் வந்து கட்டிய அணைகள்ல நீர்வள பெருக்கம் நடக்குது. அதே போல அவர் ஏற்படுத்திய சாலை போன்ற உட்கட்டுமானங்கள் அதோட பயனை இன்னமும் அனுபவிக்கிறோம். அப்ப ஆட்சியோட பயனை மக்கள் அனுபவித்தா அவனுக்கு தெரியும் இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி அப்படின்னு. ஆனா இங்க தமிழ்நாட்டில் நடப்பது ஒரு விளம்பர ஆட்சி. திராவிட மாடலுங்கிற பேர்ல விளம்பர ஆட்சி. குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், இந்தியாவிலே வந்து முன்மாதிரி மாநிலம் குஜராத் தான். குஜராத்ல வந்து எல்லாமே சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2014 எப்படி கட்டமைத்தார்களோ அதே போல திராவிட மாடல் என்று சொல்லி திராவிட மாடல் வந்து உலகமே போற்றுது, ஐநா சபை போற்றுது, ஆப்பிரிக்க பழங்குடிகள் வாழ்த்துறாங்க அப்படின்னு போலியாக ஒரு கருத்துவாக்கத்தையும் ஊடக கட்டமைப்பையும் செய்யறாங்க. அதுக்கு இது போன்ற அல்ட்ரா சில்லற வேலையை பூரா பண்றாங்க. தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து இன்னைக்கு பெண் கட்டுப்பாட்டுல இருக்கு. பெண்ணா யாருன்னா சபரீசனோட நிறுவனம். அந்த சபரீசனோட நிறுவனம் தான் இங்க எல்லாத்தையும் வடிவமைக்கிறாங்க. தொலைக்காட்சிகள்ல விவாதம் நடக்குதுன்னா அந்த விவாதத்துல வந்து எந்த தீர்வும் எட்ட போறதில்லை, எந்த தீர்ப்பும் சொல்ல போறதில்லை. ஆனா வந்து மக்களோட மனநிலையை தீர்மானிக்கிறதுல தொலைக்காட்சி விவாதங்களுக்கு வந்து ஒரு முதன்மையான பங்கு உண்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல என்ன தலைப்பு வைக்கணும், யார் யார் பங்கேற்பாளராக இடம்பெறணும், திமுக ஆதரவாளர்கள் எத்தனை பேருக்கு வரணும், எந்தெந்த தொலைக்காட்சிகள் யார் யார் போகணும், இப்படி எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒன்றாக சபரீசனோட பெண் நிறுவனம் இருக்குது. அந்த சபரீசனோட பெண் நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் தான் தமிழக காட்சி ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் இருக்கு. இதை கடந்து அந்த பெண் நிறுவனத்திலேருந்து இங்க இருக்கக்கூடிய முதன்மையான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் மாசம் மாசம் காசு போகுது. இதான் யதார்த்தம். அப்ப பொதுவான ஊடகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நடுநிலை ஊடகங்களே இங்க திமுகவுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்கிறப்ப கலைஞர் தொலைக்காட்சி வந்து ஆப்பிரிக்க பழங்குடி வாழ்த்து, ஐநா சபை பாராட்டு அப்படின்னு போடுறான்னா அதுல வியப்புக்கு என்னடா இருக்குது? அதனால இந்த ஆப்பிரிக்க பழங்குடி வாழ்த்து, ஐநா சபை பாராட்டு அப்படிங்கிறத கிளப்பி விடுறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு கருமாந்தம் தெரியல என்ன நடக்குதுன்னு, அதனாலதான் பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதையெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லுங்க. அப்படியா ஆப்பிரிக்க பழங்குடிகளே எனக்கு வாழ்த்துறாங்களா, என்ன வாழ்த்தி பாட்டு பாடுறாங்களா, நடனம் ஆடுறாங்களா அப்படின்னு அவர் நம்புவார். எங்களை நம்ப சொல்லாதீங்க, அவரை முட்டாளாக்குங்க, மக்களை முட்டாளாக்காதீங்க.